2026ஆம் ஆண்டு தேர்தலுக்கு தேமுதிக தயார் என்றும், தேமுதிக தொண்டர்கள் மற்றும் தமிழக மக்கள் விரும்பும் கூட்டணியே இந்த முறை அமைக்கப்படும் என்றும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். திண்டுக்கல்லில் தேமுதிக பூத் முகவர்கள் ஆலோசனைக் கூட்டம் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் நடைபெற்றது. இதன் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தார்.
ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க அப்படிதாங்க சொல்லுவாங்க. நாங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றலைன்னா சொல்லுவாங்க யாராக இருந்தாலும். அதனால உண்மையில் அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எத்தனை, அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் எத்தனை நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்பதுதான் இங்க மிகப்பெரிய கேள்விக்குறி. 95% வாக்குறுதிகளை நிறைவேற்றி விட்டோம் என்று அவங்க சொல்லலாம். ஆனா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எதிர்கட்சிகளோ மக்களோ அந்த கூற்றை ஒத்துக்கல. இதுதான் உண்மை. அவங்க கொடுத்த பல வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றவில்லை என்பதுதான் மக்கள் கருத்தை நான் பதிய வைக்கிறேன். சஸ்பென்ஸ் வந்து உங்களுக்கு தான், நாங்க கிளியரா இருக்கோம். ஒரு சஸ்பென்ஸும் இல்ல, ஒரு ரகசியமும் இல்ல. நாங்க தெளிவா எங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்களே பாக்குறீங்க எவ்வளவு நாட்களா எங்களுடைய கட்சி வளர்ச்சி, எங்களுடைய பூத் கமிட்டி, எங்களுடைய BL2, எங்க கழக வளர்ச்சி, அணிகளை அமைப்பது, அடுத்த தேர்தலுக்கு நாங்க தயாராகிக்கிட்டு இருக்கோம். இப்ப டிசம்பர் 28 தலைவருடைய இரண்டாம் குரு பூஜை, அது கடந்து கடலூர்ல மாநாடு, இதெல்லாம் பெரிய லெவலா நாங்க போக்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். தேர்தல் கூட்டணி யாருடன் என்பது உரிய நேரத்தில் பத்திரிகையாளர்களாகிய உங்களை அழைத்து உங்க முன்னாடி தான் தேமுதிக அறிவிக்கும். அதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாதுங்க. அதனால நீங்க எல்லாம் கான்பிடண்டா இருங்க. நிச்சயம் எந்த ரகசியமும் எந்த சீக்ரெட்டும் இல்ல. டிசைட் பண்ண பிறகு உங்களுக்கு தான் ஃபர்ஸ்ட் அழைப்பு.